Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் தாக்குதலில் சுக்குநூறான இஸ்ரேலின் அறிவியல் சாம்ராஜ்யம். மரண பயத்தை காட்டும் ஈரான், பதுங்கும் அமெரிக்கா, கேள்விக்குறியாகும் பேச்சுவார்த்தை. முழு விசையில் இஸ்ரேலிய வான்படை, மத்திய ஈரானுக்குள் விழுந்த சூடான பதிலடி. காசாவில் உணவுக்காக காத்திருந்தோர் மீது குண்டுவீச்சு, ஐம்பது பேர் படுகொலை. நைஜரில் இரத்த வெள்ளம், முப்பத்தி நான்கு இராணுவ வீரர்கள் சுட்டுக்கொலை. அழிவின் வழி தொலைவில் இல்லை, ஈரானுக்கு நெத்தனியாகுவின் இறுதி எச்சரிக்கை. இஸ்ரேல் தலைக்கு விழுந்த பேரிடி, ஈரானுக்கு ஆதரவாக மீண்டும் களமிறங்கும் முக்கிய அமைப்பு. உணவின்றி மண்ணை சாப்பிடுகின்றோம், உலகை உலுக்கிய காசா சிறுவனின் காணொளி. இனி விரிவான செய்திகள். காசாவில் உணவு கிடைக்காமல் தவிக்கும் சிறுவன் பேசும் காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த காணொளியில் கருத்து தெரிவித்த சிறுவன், காசாவில் நாங்கள் சாப்பிட உணவு ஏதும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உணவு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய ட்ரக்குகள் காசாவுக்குள் வருகின்றன. ஆனால் அதில் எங்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை. நாங்கள் உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த காணொளியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். எங்களுக்கு உணவு இல்லை, எங்குமே உணவு இல்லை. எங்களுக்கு உணவு சமைக்க மாவு தேவை. எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், தயவு செய்து கருணை காட்டுங்கள். நாங்கள் ரொட்டிக்கு பதிலாக மண்ணை சாப்பிடுகிறோம், தயவு செய்து இரக்கம் காட்டுங்கள் என கண்கலங்கியபடி தெரிவித்திருக்கின்றார். காசாவில் தற்பொழுது ஒரு ரொட்டி துண்டின் விலை ஐந்து புள்ளி முப்பது டாலர் என ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அந்த ரொட்டி துண்டு மிகவும் சிறியது எனவும் அதுவும் எங்களுக்கு போதவில்லை எனவும் சிறுவன் காணொலியில் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜரில் ஆயுத கும்பல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி நான்கு இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதுகுறித்து அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, புர்கினா போசோ மற்றும் மாலி எல்லையிலுள்ள பனிபாங்கோ பகுதியில் எட்டு வாகனங்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஆயுத குழுவினர் பாதுகாப்பு படையினரை நோக்கி சரமாரி துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். இதில் முப்பத்தி நான்கு வீரர்கள் உயிரிழந்ததுடன் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் நடத்தியவர்களை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்ட நைஜர் அரசு அவர்களில் ஏராளமானவர்களை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றதாகவும் எஞ்சியவர்களை தரை மற்றும் வான்வழியாக தேடி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். நைஜர், புர்கினா போசோ, மாலி ஆகிய நாடுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அல் கைதா, இஸ்லாமிய தேசம் உள்ளிட்ட மத பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய குழுக்களின் தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகிறதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்த மூன்று நாடுகளிலும் இராணுவ ஆட்சியை கைப்பற்றி அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பிரான்ஸ் படையினரை வெளியேற்றியிருக்கின்றன. பாதுகாப்பு உதவிக்காக ரஷ்யாவின் தனியார் படையை நாடியிருக்கின்றன. ஆனால் இராணுவ ஆட்சி ஏற்பட்டதற்கு பிறகு அந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பு நிலைமை மோசமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை தவிர்க்குமாறு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் இஸ்ரேலை வலியுறுத்தியிருக்கின்றது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதை ஐஏஇஏ உறுதி செய்ய முடியும் என்றும் அணுசக்தி நிலையங்களை தாக்குவது ஒரு பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் ஐஏஇஏயின் பணிப்பாளர் ரஃபேல் குரோசி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீண்டும் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களான டெல் அவிவ், ஹைபா உள்ளிட்ட பல இடங்களில் இன்று அதிகாலை பாரிய தாக்குதலை தொடங்கியிருக்கின்றது. தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலித்து வருவதுடன் விமானப்படைகள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் இருநூத்தி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்ததாகவும் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் ஹைவா துறைமுகத்திற்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே கருதப்படுகின்றது. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை எந்த ஒரு ஏவுகணையாலும் முறியடிக்கவே முடியாது என எக்காலமிட்டு வந்த நிலையில் ஈரானின் ஏவுகணைகள் துல்லியமாக இலக்குகளை தாக்கி அழித்து வருகின்றமை இஸ்ரேல் இராணுவ பலம் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் தொன்னூறு வீதத்திலிருந்து அறுபது வீதமாக குறைந்து விட்டமையை இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. மோதல் உச்சமடைந்து வரும் நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமைதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்தோடு வன்முறை கட்டுப்பாட்டை மீறி செல்லக்கூடும் என்று ஐநா பொதுச் செயலாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்தும் வரை தனது அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது. ஈரானுடனான நீண்ட மோதல் குறித்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ஈரான் இந்த அறிக்கையை வெளியிட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக லெபனான் நாட்டில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையாக மோதல் நடந்து வருகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. கடந்த வாரம் பன்னிரெண்டாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கியது பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கி வருகிறது. இதனால் இரு நாடுகளும் இடையே யுத்தம் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இதில் இன்னும் அமெரிக்கா நுழையவில்லை. ஆனால் அமெரிக்காவின் செயல்பாடு தொட்டிலையும் மாட்டிவிட்டு பின்பு குழந்தையையும் கிள்ளிவிடும் வேலையைத்தான் அமெரிக்கா செய்து வருகின்றது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கின்றது.
காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு ஏற்கனவே ஹிஸ்புல்லா எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இஸ்ரேல் மீதும் தாக்குதலும் நடத்தியிருக்கின்றனர். அதன் பிறகு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உட்பட பலர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹிஸ்புல்லா அமைதி காத்து வந்தது. தற்பொழுது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஷேக் நயீம் ஹாசிம் கூறியதாவது: ஈரான் யாருக்கும் சிறிதும் கூட ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது இல்லை. வெளிநாட்டு உதவி பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி ஈரான் தனது பிராந்தியத்தின் முன்னேற்றத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. உலக நாடுகள் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு எதிரானதாக இல்லை. ஈரானின் நம்பிக்கை, அறிவு மற்றும் சுதந்திரம் உள்ளிட்டவற்றுக்கு எதிரானதாக உள்ளது. அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை பதற்றத்தில் வைக்க நினைக்கிறது. அதேபோல் உலகத்தை நெருக்கடியில் வைக்க விரும்புகிறார். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த முயற்சியில் தொடர்ந்தும் தோற்று வருகிறார். எங்களுக்கு ஈரானுடன் நிற்க முழு உரிமை இருக்கின்றது. நாங்கள் எங்கள் சுதந்திரம், எங்கள் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கிறோம். அனைத்து மக்களும் ஈரான் உயர்மட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ் அணி திரண்டு வலிமையுடன் நிற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மீண்டும் திருந்தவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தெஹ்ரானின் கொடுங்கோலர்கள் முழு விலைகளையும் செலுத்துவார்கள் என மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரானிய ஏவுகணை தாக்குதல் நடந்த வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனத்திற்கு அருகிலுள்ள இடத்தை நேற்று பெஞ்சமின் நெத்தனியாகு பார்வையிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலில் இரண்டு கட்டடங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதுடன் மேலும் தெற்கு இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஈரானை தீய ஆட்சி என குறிப்பிட்டு எச்சரித்த அவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உளவுத்துறை தளத்திற்கும் சென்று ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய நடவடிக்கைகளுக்கு உளவுத்துறை அதிகாரிகளை பாராட்டியிருக்கின்றார். நாங்கள் போர்களை வெல்லும் உளவு தகவல்களை வழங்குவதற்கு புனிதமான பணியை செய்யும் வீரர்களுடன் நான் இங்கு இருக்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சியின் ஜெனீவா அறிக்கைகளுக்கு மறைமுகமாக பதிலளிக்கும் வகையில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அங்கு அவர் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைக்கப்பட்டால் ராஜதந்திரத்தை பரிசீலிக்க தயார் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் நெத்தன்யாகுவின் கருத்துக்கள் இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றத்தை மேலும் உயர்த்துவதாக அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய ஈரானில் ஏவுகணை சேமிப்பு மையங்கள் மற்றும் ஏவுகணை உள்கட்டமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலிய விமானப்படை தற்பொழுது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ஈரானிலிருந்து இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஏவப்பட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளுடன் சேர்ந்து ஈரானிய வான் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளில் குறித்த ட்ரோன்களை தடுத்து நிறுத்தியிருக்கின்றது.
மிக தீவிரமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நேற்றைய தினம் ஈரான் ஏவியுள்ள நிலையில் அவை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெற்றிகரமாக தடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இதனை ஈரான் மறுத்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் இரு நாடுகளும் மேற்கொண்ட தீவிர தாக்குதல்களில் இரு தரப்பினருக்குமே பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றுக்கிடையில் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேலுக்கிடையில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பல ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இரு தரப்பாலும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மிக பாரிய விஞ்ஞான ஆய்வகம் அழிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரான் இஸ்ரேல் போர் தீவிரமாவதை குறிக்கும் வகையில் உலகளாவிய முக்கிய விஞ்ஞான ஆய்வுத்தளமான இஸ்ரேலின் வைஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆய்வுகள் நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் ரொகோவோத் பகுதியிலுள்ள இந்த நிறுவனம் நியூரோ வளர்ச்சி குறைபாடுகள், புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள் தொடர்பான ஆய்வுகளில் முன்னணியில் இருந்தது. இரண்டு முக்கிய கட்டிடங்கள், நாற்பத்தி ஐந்து ஆய்வுக்கூடங்கள், ஆயிரக்கணக்கான மாதிரிகள் மற்றும் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட விஞ்ஞான தரவுகள் முழுவதுமாக அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆய்வகத்தில் பதினாறு ஆண்டுகளாக ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வந்த புரோ ஓரன் சுல்டீனர், என்னுடைய ஆய்வுக்கூடம் முற்றிலும் மண்ணாகி போனது, எதையும் மீட்க இயலாது என கவலை வெளியிட்டிருந்தார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் அறிவியல் மரபுகளுக்கு எதிரான மிக பாரிய இழப்பாக கருதப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது உலகளாவிய அறிவியல் சமூகத்திற்கு ஒரு பெரும் பின்னடைவு எனவும் அறிவியல் வளர்ச்சியில் இஸ்ரேல் பெரும் பங்கு வகித்து வந்தது என்பதற்கான கடுமையான எதிரியல் தாக்கம் எனவும் விஞ்ஞானிகள் வலியுறுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உணவுப் பொருட்களுக்காக காத்திருந்தவர்கள் உட்பட சுமார் ஐம்பது பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மத்திய காசாவின் நெட்சாரிம் பகுதிக்கு அருகே நிவாரணப் பொருட்களை வாங்குவதற்காக ஏராளமானவர்கள் குழுமியிருந்தனர். அவர்களை நோக்கி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் சுட்டதில் முப்பத்தி ஐந்து பேர் பலியாகி இருக்கின்றதாக லவுதா மருத்துவமனை தெரிவித்திருக்கின்றது. இது தவிர ஒரு குடியிருப்பின் மீது இஸ்ரேல் விமானங்கள் நடத்திய குண்டுவீச்சில் எட்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். இந்த நாற்பத்தி மூன்று பேருடன் சேர்த்து காசா முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வெள்ளிக்கிழமை நடத்திய தாக்குதலில் சுமார் ஐம்பது பேர் பலியாகி இருக்கின்றதாக மருத்துவமனைகள் வட்டாரம் குறிப்பிட்டிருக்கின்றது. சுமார் மூன்று மாதங்களாக நீடித்து முற்றுகை காரணமாக காசாவில் பஞ்சம் ஏற்பட்டு ஏராளமானவர்கள் பட்டினி சாவுக்குள்ளாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் வற்புறுத்தல் காரணமாக குறைந்தபட்ச அளவிலான நிவாரணப் பொருட்களுக்கு அனுமதி அளிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. காசாவில் வழக்கமாக நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கும் ஐநா பிரிவுக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தடை விதித்துள்ளதால் அமெரிக்காவின் ஆதரவுடன் செயல்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளை கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அந்த பணியை மேற்கொண்டு வருகின்றது. இருந்தாலும் விநியோக மையங்களுக்கு வருவோர் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்தும் துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாகி இருக்கின்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.